Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் diploma in pharmacy course பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. Diploma in pharmacy கோர்ஸ்னுடைய டியூரேஷன் பார்த்தோம்னா உங்களுக்கு 2 இயர்ஸ் வரும். டி ஃபார்மசி கோர்ஸ்க்கான உங்களுக்கு இருக்க எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் 12th complete பண்ணியிருக்கணும். அண்ட் 12th overall வந்து 50% மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு நீங்கள் எலிஜிபிள். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த கோர்ஸில் இருக்க சிலபஸ் என்ன, எது மாதிரியான டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபார்மசூட்டிக்ஸ் அப்படின்னு நம்ம பேப்பர் எடுத்துக்கிட்டோன்னா அதில் உங்களுக்கு introduction to different dosage forms, meteorology, packaging of pharmaceuticals, size separation by sifting, clarification and filtration இது மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். ஃபார்மசூட்டிக்கல் கெமிஸ்ட்ரி பேப்பர் எடுத்துக்கிட்டோன்னா acid, bases and buffers, size separation by sifting, gastrointestinal agents, antioxidants, topical agents, dental products, definition, history and scope, pharmaceutical aids, adulteration and drug evaluation. Next biochemistry clinical pathology paper எடுத்துக்கிட்டோம்னா அதில் உங்களுக்கு introduction to biochemistry, carbohydrates, lipids, vitamins, enzymes, therapeutics இது மாதிரியான டாபிக்ஸ் வரும். ஹியூமன் அனாட்டமி ஃபிசியாலஜி பேப்பர்ஸில் scope of anatomy and physiology, elementary tissues, skeletal systems, cardiovascular systems, respiratory systems, muscular systems இது மாதிரியான டாபிக்ஸ் வரும். ஹெல்த் எஜுகேஷன் கம்யூனிட்டி ஃபார்மசின்னு எடுத்துக்கிட்டோம்னா concept of health, nutrition and health, first aid, environment and health, fundamental principles of microbiology, communicable diseases இது மாதிரியான டாபிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு பேப்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கவர் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த கோர்ஸ் நீங்கள் முடிச்சிங்கன்னா பெஸ்ட்டு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களுக்கு இருக்குது, கரியரும் பெஸ்ட்டாகவே இருக்குன்னே சொல்லலாம். நீங்கள் எந்த ஃபீல்டெல்லாம் ஒர்க் பண்ண போகலாம், என்னவா நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகலாம் அப்படின்னு வந்து இப்போ பார்க்கலாம். ஃபார்மசிஸ்ட்டாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகலாம், scientific officer, production executive, medical transcriptionist, analytical chemist, pathological lab scientist, research and development executive, research officer இது மாதிரியான ஜாப் ரோல்ஸ் எல்லாம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒர்க் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ப்ரெஷரும் இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் இன்கமும் வந்து ஸ்டேபிளாக இருந்துகிட்டே இருக்கும். இந்த கோர்ஸ் வந்து எனக்கு எந்த காலேஜஸில் அவைலபிளாக இருக்கும், அங்கே இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன, அது மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவே ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு admission ப்ராசஸில் கைட் பண்ணுவோம். இதுக்கு எந்த சார்ஜஸும் கிடையாதுங்க. இது ஒரு முற்றிலும் இலவசமான சேவை மட்டும்தான். இன்றைக்கி வீடியோவில் டி ஃபார்மசி கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வேறு ஒரு கோர்ஸ் டீட்டெயில்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். பட் அதெல்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.